இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகள், இந்த 12வது அதிகாரமானது ஆண்டவர் மோசே வழியாக அந்த மக்களுக்கு கொடுத்த அனைத்து வாக்குத்தத்தத்தையும் தெளிவுபடுத்திய பின் எங்கு அவர்கள் பலி செலுத்த வேண்டும், என்ன பலி செலுத்த வேண்டும், எப்படியாப்பட்ட அந்த பலிகளை அவர்கள் நேர்த்தியாக இந்த கொடுக்க போகும் இந்த நாட்டிலேயும் செய்யணும் என்பதை மோயிசன் விவரமாக அவர்களுக்கு எடுத்து வைக்கிறார். நீங்கள் கண்ட இடத்துல பலி செலுத்தக்கூடாது, நினைச்ச இடத்துல போய் அவர்கள் பலி கொடுக்கக்கூடாது. மாறாக அதற்கென குறிப்பிட்ட அந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் எல்லாம் கூடி வந்து பலி ஒப்பு கொடுக்கணும். அன்று என்னென்ன பலி ஒப்பு கொடுக்கணும், அந்த நேர்த்தி கடன்களை, அதுவும் அந்த 10ல் 1 பங்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய அனைத்தையும் கவனமாக கொடுக்கணும் என்ற அந்த வழிமுறைகளையும் மறுபடியும் அவர்களுக்கு எடுத்து வைக்கிறார். அப்போ நீங்கள் கடவுளுக்கு செலுத்த வேண்டியதை உகந்த முறையில் தகுந்த முறையில் செலுத்திட்டு அந்த பலியிட்ட அந்த காணிக்கைகளை, ஆடு மாடுகளை நீங்கள் தின்னலாம், உண்ணலாம். ஆனால் அந்த இரத்தத்தை நீங்கள் குடிக்கக்கூடாது, அதை வெளியிலே கொட்டி விடுங்கள், நீரை ஊற்றுவது போல அதையும் ஊற்றிடுங்க என்பதையும் அவர் விவரமாக எடுத்து வைக்கிறார். இந்த கட்டளைகளையும் நியமங்களையும் எதையும் மாற்றவோ கூட்டவோ குறைக்கவோ உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அதை அப்படியே நீங்கள் பின்பற்றுங்கள். அந்நியரான அந்நியனுடைய சிலைகளையோ தெய்வங்களையோ நீங்கள் வணங்கலாகாது, அதை பற்றி கேட்கவும் நீங்கள் கூடாது என்பதையும் விவரமாக எடுத்து வைக்கிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய திட்டங்களுக்கு நாம் உள்வாங்கிய பிள்ளைகளாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். மண்ணில் வாழும் நாளெல்லாம் நீங்கள் உடைமையாக்கி கொள்ளுமாறு உங்கள் மூதாதையருடைய கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டில் நீங்கள் கவனமாய் பின்பற்ற வேண்டிய நியமங்களும் முறைமைகளும் இவையே. நீங்கள் விரட்டி அடிக்கப் போகும் அந்த மக்களினங்கள் தங்கள் தெய்வங்களுக்கு உயர்ந்த மலை மீதும் குன்றுகள் மீதும் பசுமையான மரங்கள் மீதும் ஊழியம் செய்த எல்லா இடங்களையும் முற்றிலும் அழித்து விடுங்கள். அவர்களுடைய பலிபீடங்களை இடித்து அவர்களுடைய சிலை தூண்களை நொறுக்கி அவர்களினுடைய அசரேக்க பங்கங்களை தீயில் சுட்டரித்து அவர்களுடைய தெய்வங்களின் சிலைகளை உடைத்து அவர்களுடைய பெயர் அவ்விடங்களில் இல்லாது ஒழியுங்கள். ஆனால் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அவ்விதம் செய்யாதீர்கள். ஆண்டவராகிய கடவுள் தம் பெயர் விளங்கும் அங்கே குடியமரவும் உங்கள் எல்லா குலங்களிலிருந்தும் தேர்ந்தெடுக்கும் இடத்தையே நீங்களும் நாடி அங்கே செல்லுங்கள். உங்கள் எரிபலிகளையும் மற்ற பலிகளையும் பத்திலொரு பங்கையும் அர்ப்பண காணிக்கைகளையும் நேர்ச்சி காணிக்கைகளையும் தன்னார்வ பலிகளையும் ஆடு மாடுகளில் தலையீற்றையும் அங்கே கொண்டு வாருங்கள். அங்கே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் உண்பீர்கள். உங்கள் உழைப்பின் பயனும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரால் ஆசி பெற்றதுமாகிய எல்லாவற்றுக்காகவும் நீங்கள் உங்கள் வீட்டார் அனைவரும் மகிழ்வீர்கள். இந்த நாட்களில் இங்கே நாம் செய்வது போல ஒவ்வொருவரும் தம் பார்வையில் சரியென தோன்றுவதை செய்ய வேண்டாம். ஏனெனில் உங்கள் ஆண்டவராகிய கடவுள் கொடுக்கப் போகும் அந்த உரிமை சொத்தை இளைப்பாறும் இடத்தையும் இன்னும் நீங்கள் சென்றடையவில்லை. ஆனால் நீங்கள் யோர்தானை கடந்து சென்று உங்கள் ஆண்டவராகிய கடவுள் உரிமையாக தருகின்ற அந்த நாட்டில் குடியமரும் போது நீங்கள் அச்சமின்றி வாழ்ந்திருப்பீர்கள். அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள உங்கள் பகைவர் அனைவரிடமிருந்தும் உங்களுக்கு அவர் ஓய்வு தருவார். அப்பொழுது அவர் தம் பெயர் விளங்குமாறு அவர் தேர்ந்தெடுக்கும் அந்த இடத்திற்கு நான் உங்களுக்கு கட்டளையிடும் எல்லாவற்றையும் கொண்டு செல்வீர்கள். உங்கள் எரிபலிகளையும் மற்ற பலிகளையும் பத்திலொரு பங்கையும் அர்ப்பண காணிக்கைகளையும் ஆண்டவருக்கு நேர்ந்து கொண்ட சிறந்த நேர்ச்சை காணிக்கைகள் அனைத்தையும் கொண்டு செல்வீர்கள். நீங்களும் உங்கள் புதல்வரும் உங்கள் புதல்வியரும் அடிமைகளும் அடிமை பெண்களும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் முன் அகமகிழ்வீர்கள். தனக்கென தனி பங்கோ அல்லது உரிமை சொத்தோ இல்லாத நிலையில் உங்கள் நகர்களில் உள்ள லேவியரும் அவ்விதமே மகிழ்வார்களாக. கண்ட இடமெல்லாம் உங்கள் எரிபலிகளை செலுத்தாதபடி கவனமாயிருங்கள். ஆனால் உங்கள் குலங்களுள் ஒன்றிலிருந்து ஆண்டவர் ஒரு இடத்தை தேர்ந்தெடுப்பார். அங்கே நீங்கள் உங்கள் எரிபலிகளை செலுத்துங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிடும் எல்லாவற்றையும் அங்கே நிறைவேற்றுங்கள். ஆயினும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு அளித்துள்ள ஆசிக்கு ஏற்ப உங்கள் நகர்களில் உங்கள் விருப்பப்படியே விலங்குகளை அடித்து உண்ணலாம். தீட்டுள்ளவனும் தீட்டற்றவனும் அவற்றிலிருந்து உண்ணலாம். பெண் மானையும் கலைமானையும் உண்பது போல உண்ணலாம். இரத்தத்தை மட்டும் அருந்த வேண்டாம். தண்ணீரை ஊற்றுவது போல அதை தரையில் ஊற்றிவிடுங்கள். உங்கள் விளைச்சலில் பத்திலொரு பங்கிலிருந்தோ திராட்சை ரசத்திலிருந்தோ ஆடு மாடுகளின் தலையீற்றுகளிலிருந்தோ நீங்கள் நேர்ந்து கொண்ட சிறந்த நேர்ச்சை காணிக்கைகளிலிருந்தோ உங்கள் தன்னார்வ பலிகளிலிருந்தோ உங்கள் அர்ப்பண பலிகளிலிருந்தோ எதையும் எடுத்து உங்களது நகரில் உண்ண வேண்டாம். ஆனால் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் இடத்தில் அவர் முன்னிலையில் நீங்கள் அதை உண்ணுங்கள். நீங்களும் உங்கள் மகன், மகள், அடிமை, அடிமை பெண் ஆகியோரும் உங்கள் நகர்களில் உள்ள லேவியரும் உண்பீர்களாக. நீங்கள் செய்யும் அனைத்திலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரில் அகமகிழுங்கள். உங்கள் நாட்டில் வாழும் நாளெல்லாம் லேவியரை கைவிடாதபடி கவனமாயிருங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு வாக்களித்தபடி உங்களது எல்லையை விரிவுபடுத்தும் போது நீங்கள் இறைச்சி உண்ண விரும்பி, நான் இறைச்சி உண்பேன் என்றால் நீங்கள் விரும்பிய அளவு உண்ணலாம். தம் பெயர் விளங்குமாறு ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் இடம் உங்களுக்கு நெடுந்தொலைவில் இருந்தால் அவர் உங்களுக்கு கொடுத்துள்ள ஆட்டையோ மாட்டையோ நான் உங்களுக்கு விதித்துள்ளபடி உங்கள் நகரிலேயே அடித்து நீங்கள் விரும்புவது போல உண்ணலாம். பிணை மானையும் கலைமானையும் உண்பது போல அதை உண்ணலாம். தீட்டுள்ளவர்களும் தீட்டற்றவர்களும் அதை உண்ணலாம். இரத்தத்தை அருந்தாதபடி மட்டும் கவனமாயிருங்கள். ஏனெனில் இரத்தமே உயிர். சதையோடு உயிரையும் சேர்த்து உண்ணாதீர்கள். இரத்தத்தை நீங்கள் அருந்த வேண்டாம். தண்ணீரை ஊற்றுவது போல அதை தரையில் ஊற்றிவிடுங்கள். நீங்கள் அதை அருந்தலாகாது. அப்பொழுது உங்களுக்கும் உங்களுக்கு பின் உங்கள் மக்களுக்கும் எல்லா நலமாகும். ஏனெனில் ஆண்டவரினுடைய பார்வையில் நீங்கள் நேரியவற்றை செய்தவர்கள் ஆவீர்கள். உங்களிடமிருந்து வரவேண்டிய புனித பொருட்களையும் உங்கள் நேர்ச்சை காணிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் அந்த இடத்திற்கு செல்லுங்கள். அங்கு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரினுடைய பீடத்தில் உங்கள் எரிபலிகளை செலுத்துங்கள். சதையோடும் இரத்தத்தோடும் செலுத்துங்கள். உங்கள் பலி பொருட்களினுடைய இரத்தத்தை நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் பீடத்திலேயே ஊற்றிவிடுங்கள். ஆனால் இறைச்சியை நீங்கள் உண்ணலாம். நான் உங்களுக்கு விதிக்கும் அந்த கட்டளைகளை எல்லாம் கடைபிடிப்பதில் கவனமாயிருங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் நீங்கள் நலமானதையும் நேரியதையும் செய்தால் உங்களுக்கும் உங்களுக்கு பின் உங்கள் பிள்ளைகளுக்கும் என்றும் எல்லாம் நலமாகும். நீங்கள் சென்று விரட்டியடிக்கும் இந்த மக்களினங்களை உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அழித்து விடுவார். நீங்கள் அவர்களை விரட்டியடித்து விட்டு அவர்களது நாட்டில் குடியேறுங்கள். உங்கள் முன்னிலையில் அவர்கள் முறியடிக்கப்பட்ட பின் அவர்களை பின்பற்றி வஞ்சிக்கப்படாதபடியும் இந்த மக்களினங்கள் தங்கள் தெய்வங்களுக்கு எப்படி ஊழியம் செய்தனவோ அவ்விதமே நாங்களும் செய்வோம் என்று சொல்லி அவர்களுடைய தெய்வங்களை பற்றி கேட்டறியாதபடியும் கவனமாயிருங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அவர்களது முறைப்படி ஊழியம் செய்ய வேண்டாம். ஏனெனில் ஆண்டவர் வெறுக்கும் எல்லா அருவருப்பானவற்றையும் அவர்களுடைய தெய்வங்களுக்கு அவர்கள் செய்தார்கள்.
தங்கள் புதல்வரையும் புதல்வியரையும் கூட அவர்களுடைய தெய்வங்களுக்கென நெருப்பில் சுட்டரித்தார்கள். நான் உங்களுக்கு விதிக்கின்ற யாவற்றையும் கடைபிடிப்பதில் கவனமாயிருங்கள். அவற்றோடு எதையும் கூட்டவோ அவற்றிலிருந்து எதையும் குறைக்கவோ வேண்டாம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.